வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜான்வரி மந்த்து நம்ம புதுசாக வந்து ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சு பண்ண போகிறோம். இந்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சில் வந்து பத்து ரூபா தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம சேமிக்கலாம். அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷம் இரண்டு வருஷம் அப்படியே சேமிச்சுனே வந்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கிலும் நம்மளால் சேமிக்க முடியும். எப்படிங்க இது வந்து நம்ம பத்து ரூபாயில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். money saving challenge இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு money saving challenge தான். ஃபஸ்ட்டு டே நம்ம பத்து ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணுறோம். செகண்ட் டே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இருபது ரூபாய் நம்ம சேமிக்க போகிறோம். அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னா தேர்ட் டே வந்து முப்பது ரூபா, ஃபோர்த்து டே வந்து நாற்பது ரூபா, ஃபிஃப்த்து டே வந்து ஐம்பது ரூபா, சிக்ஸ்த்து டே வந்து அறுபது ரூபா, செவன்த்து டே வந்து எழுபது ரூபாய், எயித் டே எண்பது. இந்த மாதிரி நம்ம பத்து பத்து ரூபாய் அதிகப்படுத்தினே வரோம். நான் வந்து கடை வச்சுருக்கேன், இல்லை ஏதாவது டெய்லி பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்க டெய்லியும் வந்து நீங்கள் இந்த மாதிரி சேவிங் பண்ணிங்க அப்படின்னா அதிகமான பணம் நம்ம சேமிக்க முடியும். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த நூறு நாட்கள் இருக்குது இல்லைங்களா, இந்த நூறு நாட்கள் நம்ம சேமிக்க போகிறோம் நான் சொல்லியிருந்தேன். இந்த நூறு நாட்கள் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இருபத்தைந்து நாட்கள், இருபத்தி ஐந்து நாட்கள், இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து இப்படி நாலாக பிரிச்சுக்க போகிறேன். இதுக்கு வந்து ஃபோர் பக்கம் ஃபோர் பேஜில் வந்து இந்த மாதிரி எழுதிக்கிறேன். One to twenty five days, one to twenty five days இந்த மாதிரி வந்து நான் பிரித்து பிரித்து எழுதிக்கிறேன். இந்த நம்ம டெய்லியும் வந்து இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்க போகிறோம். பத்து ரூபா பத்து ரூபா அதிகப்படுத்தினே வரோம். இருபத்தைந்து நாட்கள் ஆன பிறகு இந்த ஒன் பேஜ் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகும். இந்த மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது இன்னும் அப்படியே வந்து இன்னும் இருபத்தைந்து நாள் அப்படியே வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். திரும்ப பத்து ரூபா, திரும்ப இருபது ரூபா, திரும்ப முப்பது, திரும்ப நாற்பது, திரும்ப ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு இந்த மாதிரி வந்து நம்ம கண்டினியூ பண்ணினே வரோம் இருபத்தி ஐந்து நாட்கள் ஆன பிறகு. அதே மாதிரி கடைசியாக வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா போட போகிறோம். திரும்ப இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது. நான் என்ன பண்ணுறேன்னா ஐம்பது நாள் ஆயிடுச்சு. திரும்ப ஐம்பத்தி ஓராவது நாள் திரும்ப பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபான்னு இப்படியே ஸ்டார்ட் பண்ணினே வரேன். இருபத்தைந்து நாட்கள் ஆன பிறகு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இங்கே வந்து கடைசியாக இங்கே நம்மளுக்கு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் இங்கே ஒரு கவுண்ட் ஆகிடும். திரும்ப அப்படியே கண்டினியூ பண்ணினே வரேன். திரும்ப வந்து இப்போ மொத்தமாக நூறு நாட்களுக்கு எவ்வளவு ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது இல்லைங்களா. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹண்ட்ரட் டேஸ்க்கு வந்து நம்ம பதிமூணாயிரம் ரூபாய் ஆகுது. இந்த மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது இன்ட்டு ஃபோர் பண்ணியிருக்கேன். இந்த பதிமூணாயிரம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அப்படியே வச்சுருக்கேன். அப்படியே கண்டினியூவாக பண்ணலாம், சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதில்ல. ஏன்னா ஒன் இயர்க்கு அப்படியே கண்டினியூ பண்ண போகிறேன். முந்நூற்றி அறுபத்தைந்து நாள். இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாளுக்கு நம்ம எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த த்ரீ ஹண்ட்ரட் டேஸ்க்கு வந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ஆகுது. இந்த அதே மாதிரி நம்ம இன்னும் அறுபத்தைந்து நாள் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து டோட்டலாக வந்து ஏழாயிரத்தி எழுநூறுபா ஆகுது. இப்போ இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் ப்ளஸ்ஸு ஏழாயிரத்தி எழுநூறு இதெல்லாம் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுபா ஆகுது. ஒன் இயருக்கு வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட் நம்மக்கிட்ட இருக்கும். நமக்கு தெரியவே தெரியாது. பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா தான் போட்டுனே வந்திருப்போம். இருபத்தைந்தாவது நாள் மட்டும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படி வரும். அப்படின்னு பத்து பத்து ரூபாய் அதிகப்படுத்தி இருக்கும். இதே வந்து நான் மூணு வருஷத்துக்கு முடிக்க போகிறேன் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நூறுரூபா இருக்கும். இதையே இன்னும் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்துக்கலாம் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து வச்சுனே போகலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரியாமல் வீட்டிலிருந்தே பெண்கள் இதையும் செய்யலாம். இல்லைங்க எனக்கு மாத வருமானம் வருமானம் தான், அதில் கொஞ்சமாக செலவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இதை நீங்கள் பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாகவும் சேமித்து வைக்கலாம். இது இது எதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக பொருந்தும் அப்படின்னா இந்த கடைக்காரர்கள், டெய்லி வியாபாரம் பண்ணுறவங்க, டெய்லியும் வருமானம் வருது, இந்த துணி தைக்கிறேன், இந்த மாதிரி எதனா பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வந்து கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருஷம் வந்து நான் இது ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு நாள் வந்து துணி தச்சுனே இருப்பேன், ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். ஆமாம்ல இன்றைக்கி காசு எடுத்து போடணும், நமக்கு எப்படியோ இன்றைக்கி நூற்றி பத்து ரூபா வேணும், எனக்கு வந்து ஒரு இரநூறுபா வேணும் அப்படின்னா கொஞ்சம் தச்சு இதுக்காக சேமி சேமித்து வச்சுருக்கேன். போன வருஷம் சேலஞ்ச் எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு அதை பற்றி நான் வீடியோவே போட்டிருப்பேன். அதை தான் வந்து இந்த வருஷம் இந்த வருஷத்தோட புதிய ஹண்ட்ரட் டே சேலஞ்சு தான் இது. வாங்க யார் யார் இதில் சேர்ந்து நீங்கள் உங்கள் டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க, அதில் போட்டு யார் யாரெல்லாம் இதை முடிக்க போகிறோம் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நீங்களும் இதில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.